ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷ் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. ஆனால் இவர்கள் இருவரும் ஆஜராகவில்லை. மேலும் அமலாக்கத்துறை எந்த நேரமும் இவர்களை கைது செய்யலாம் என்கிற ஒரு பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு ஆகியோர் தப்பி ஓடி தலைமறைவாகினர். இதில் விக்ரம் ஜூஜு மற்றும் ஆகாஷ் பாஸ்கர் பெங்களூருவிலும் ரத்தீஷ் லண்டனிலும் தலைமறைவாக இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் விக்ரம் ஜூஜு இருவரும் பெங்களூரில் இருந்து சென்னை திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் லண்டனில் தப்பியோடி தலைமறைவாக இருக்கும் ரத்தீஷ் அடுத்து ஓரிரு தினங்களில் சென்னை திரும்ப இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகிய மூவருக்கு அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக நோட்டீஸ் அனுப்ப தயாராகிவிட்டது என்றும், இம்முறை சம்மன் அனுப்பி ஆஜராகவில்லை என்றால் இந்த மூவரும் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்ய வாய்ப்புள்ளது என்று.